பாலாற்றில் தோல் கழிவுநீர் மாசால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நஷ்ட ஈடு வழங்குவதும் கண்காணிப்பு குழுவை அமைப்பதையும் தமிழக அரசுதான் முடிவு செய்யும். கனிம வளங்கள் கடத்தல் லாரி உரிமையாளர்களே கடத்தாமல் இருந்தால் சரி. நீர்வளம் மற்றும் கனிம வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அரும்பருதியில் பேட்டியளித்துள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடி தொகுதியில் அரும்பருதி கிராமத்தில் நிழற்குடை மற்றும் அங்கன்வாடி மையம் திறந்து வைத்தார் தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன். இதேபோல ஆரிமுத்து மோட்டூர், சேர்க்காடு, கூட்டுசாலை, திருப்பாக்குட்டை ஆகிய இடங்களில் பகுதி நேர நியாய விலைக்கடை, ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடம் போன்றவைகளையும் அவர் திறந்து வைத்தார். இவ்விழாவில் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி, காட்பாடி ஒன்றிய குழு தலைவர் வேல்முருகன், துணை மேயர் சுனில் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் திரளான பொதுமக்களும் கலந்து கொண்டனர். பின்னர் தமிழக நீர்வளம் மற்றும் கனிம வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் செய்தியாளரிடம் கூறுகையில், முல்லை பெரியாறு அணை விவகாரத்தில் தொடர்ந்து கேரள அரசின் வழக்கை நீதிமன்றத்தில் தமிழக அரசு எதிர்கொள்ளும். கர்நாடக அரசு நீதிமன்ற தீர்ப்பின்படி தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நீரை வழங்காமல் மழைக்காலத்தில் திறந்துவிடும் நீரை எல்லாம் கணக்கு காட்டி விடுவார்கள். இது அவர்களின் வாடிக்கை. பாலாற்றில் தோல் கழிவு நீர் மாசடைந்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நஷ்டஈடு வழங்க வேண்டும் என்ற உயர்நீதிமன்ற உத்தரவை இன்று உச்ச நீதிமன்றம் உறுதி செய்ததும் ஓய்வு பெற்ற நீதிபதி மற்றும் மத்திய மாநில அரசு அதிகாரிகள் கண்காணிப்பு குழு அமைக்க வேண்டும் என நீதிமன்ற உத்தரவு குறித்து கேட்டபோது இது குறித்து தமிழக அரசு முடிவு செய்யும். தமிழகத்தில் கனிம வளங்கள் குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து கர்நாடகாவுக்கு கடத்துவதாக லாரி உரிமையாளர்கள் குற்றச்சாட்டு கூறுவது குறித்து கேட்டதற்கு லாரி உரிமையாளர்கள் கடத்தாமல் இருந்தால் சரிதான் என கூறினார். அரும்பருதி கிராமத்தில் அரசு விழாவில் வைக்கப்பட்ட பேனரில் தமிழ் எழுத்துக்களை தவறுதலாக அச்சிட்டு அதிகாரிகள் அலட்சியம். குறிப்பாக காட்பாடி ஒன்றியம் என்ற இடத்தில் ஒன்றியம் எனவும், கட்டிடம் என்பதற்கு பதில் கட்டிடம் எனவும், மேலும் அரும்பருதி என கிராமத்திற்கு பதில் அரும்பருத்தி என தமிழை தப்பும் தவறுமாக அச்சிட்டு பேனரை வைத்திருந்தனர். அதிகாரிகளின் அலட்சியத்தால் பொதுமக்கள் முகம் சுளித்தனர். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என கூறும் இவர்கள் அரசு விழாவில் தப்பு தப்பாக பேனர் இடம் பெற்றிருப்பது வேதனை அளிப்பதாக பலர் கூறிச் சென்றனர்.
ஆற்றலும் திறமையும் பெற்ற நமது மரியாதைக்குரிய மாண்புமிகு அண்ணன் இந்த அரும்பருதி பகுதியிலே வாழ்கிற விவசாயிகளை
மாவட்ட ஊராட்சி தலைவர்களே, ஒன்றிய குழு தலைவர்களே மற்றும் துணை மேயர் மற்றும் மண்டல குழு தலைவர் மற்றும் பகுதி செயலாளர் வள்ளிராஜா மற்றும் சின்னவர் நிகழ்ச்சி கலந்து கொண்ட அனைவருக்கும் மற்றும் உள்ளாட்சி தலைவருக்கும் வார்டு உறுப்பினருக்கும் தலைவர் துணைத் தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் முதற்கண் நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு நமது ஊராட்சியில்
சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
மரியாதைக்குரிய ஒன்றிய குழு சென்று குறைகளை போக்கும்படி விண்ணப்பத்தாள்களை எல்லாம் எழுதி கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த இல்லம் தேடி கல்வி, இல்லம் தேடி மருத்துவம், உங்களுக்கெல்லாம் இப்பொழுது தெரியும். இந்த பிபி யாருக்காவது இருந்தால், அது சுகர் யாருக்காவது இருந்தால் அதை போக்குவதற்காக இல்லம் தேடி மருத்துவம் என்ற அந்த அற்புதமான திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் தான் கொண்டு வந்து கொடுத்தார். அது இந்தியாவுக்கே வழிகாட்டியாக விளங்கி கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அன்றாடம்
நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். அரும்பருதியில் பல காரியங்களை இன்றைக்கு செய்து முடித்து அவற்றையெல்லாம் திறந்து வைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இன்றைக்கு இந்த தெருவில் செய்வேன் என்று உறுதிக்கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புரியல சார், ஒரு 2 நிமிஷம் சார்.
என்ன?
அந்த முல்லை பெரியார் அணை ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க நீதிமன்றம். முல்லை பெரியார் அணை கேரள அரசு சொல்வது பொய், அணை ஸ்ட்ராங்காக முதல்ல தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
அந்த கேஸை மெயின் கேஸுக்கு மாற்றிருக்காங்க. அதை பற்றி என்ன சொல்லுது சார்? மெயின் கேஸுக்கு அதை மாற்றிட்டாங்க. அதை அவங்க கொடுத்த மனு வேணான்னு சொல்லிட்டு அதை பற்றி என்ன சார் நம்ம தமிழக அரசு?
ஏற்கனவே கேஸ் நாங்கள் மீட்டு பண்ணுவோம். வழக்கு நாங்களும் எதிர்கொள்வோம்.
நேற்று காவிரி மேலாண்மை நீராற்று குழு கூட்டம் நடந்தது. இன்னும் நமக்கு தர வேண்டிய நீரை கர்நாடக அரசு தராமல் இழுக்கடிக்கிறாங்களே, அதை பற்றி என்ன?
அவங்க மழை காலத்தில் வர தண்ணியெல்லாம் விட்டுவிட்டு அந்த கணக்கை சேர்த்து காட்டிடுவாங்க. அது எப்பவுமே இந்த வருஷம் இல்லை, எந்த வருஷம் இந்த மாதிரி கேட்பாங்க.
தோல் கழிவு நீரால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்கணும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டு அதை கொடுத்து தான் ஆகணும். ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் மாநில அரசும் மத்திய அரசு அதிகாரிகளை கொண்டு ஒரு குழு அமைக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க. அதை பற்றி என்ன சார் சொல்கிறேன்?
அரசாங்கம் தான் முடிவு.
தமிழ்நாட்டில் கனிம வளங்கள் நிறைய அளவு கர்நாடகாவுக்கு கடத்துறாங்க அப்படின்னு லாரி உரிமையாளர் சங்கம் யுவராஜ் ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறார். குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அங்கீகாரம் இல்லாத குவாரிகள் அதிக அளவு செயல்படுது அப்படின்றாரு. என்ன நடவடிக்கை எடுத்திருக்கோம் நம்ம?
யுவராஜ் ஆளுக்கு கடத்தாம தான் சார் தான்.
Welcome to Metro Medical Care. Your health is our concern.
It's our policy at Metro Medical Care to provide you with the best care, concern and cure with the advanced facilities, whether you can afford it or not. The smile on your faces and the healthy life you regain, that's the greatest reward for Metro Medical Care.
Metro Medical Group. The care, the concern, the cure. Kuwait, UAE.